Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீ சீரும் சிறப்புமாய் சுபிட்சமாக வாழப்போகிறாய். நீ நினைத்தபடி உன் எதிர்காலமும் அமையப் போகிறது. அது விரைவிலேயே ஒரு அன்பான உறவு உன்னை தேடி வரப்போகின்றது. இத்தனை நாள் நீ சுமந்த பாரங்களும் மன அழுத்தங்களும் கவலைகளும் கஷ்டங்களும் என்றும் எல்லாமும் அந்த உறவின் அன்பினால் வரப்போகிறது, கரையே போகிறது. இத்தனை நாட்களாக நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் மறந்து மகிழ்ச்சியாக வாழப்போகும் காலம் இது. நீ எதற்காக காத்திருந்தாயோ அது உன் வாழ்க்கை கதவை விரைவில் தட்டப்போகிறது. எனக்கு எதையும் செய்யவில்லை என்று நீ கதறி அழுத நாட்கள் முடிந்தே விட்டது. இனி ஆனந்தமான காலம் உனக்காக காத்திருக்கிறது. இந்த துன்ப நாட்கள் முடிவுக்கு வந்து உனக்கு இன்பங்கள் சேரும் பொன்னான நாட்கள் இது. இத்தனை நாட்களாக எல்லாம் கடந்து போகும் என்ற நம்பிக்கையிலும் இதுவும் மாறி இதுவும் மாறி போகும் என்ற நிதர்சனத்திலும் எல்லாம் பழகி போகும் என்ற யதார்த்தத்திலும் எல்லாம் நன்மைக்கே என்ற மனப்பக்குவத்திலும் கடந்து வந்தாய். ஒவ்வொரு நாளையும் நீ கடந்து வந்த அத்தனை நாட்களும் உனக்கு இனி கற்கண்டாய் இனிக்கப் போகிறது. இதுவரை கண்ணீரை மட்டுமே கண்ட நீ இனி வாழ்வேன் அற்புதங்களை காணப்போகிறாய். நான் ஒவ்வொரு முறையும் உன்னிடம் சொல்வது ஒன்றுக்கு என் பேரை சொல்ல ஆரம்பித்தாயோ அன்றே உன் பாவங்கள் தொலைந்து விட்டன, கெட்ட காலமும் முடிந்து விட்டன. இந்த வார்த்தைகளை நீ கேள்விப்பட்டும் நம்பாமல் இருந்தால் என்னை நம்புகிறேன் என்று உதடுகளாய் சொல்லி உள்ளத்தால் தள்ளி நிற்கிறாய் என்று அர்த்தம். இதை உணர்ந்து கொள். என்னுடைய ஒவ்வொரு வார்த்தைகளும் நிச்சயமாக சத்திய வார்த்தைகளே. சாதாரணமாக எதையும் பேசுவதில்லை. கூடிய விரைவிலேயே இத்தனை நாள் நீ பட்ட கஷ்டங்களுக்கும் காத்திருப்புக்கும் பலனாக ஒரு சந்தோஷமான நிகழ்வு உன் வாழ்வில் நடக்கும். நீ எதிர்பார்த்த அத்தனை சந்தோஷங்களும் உனக்கு கிடைக்கும். என் மேல் நம்பிக்கை இருக்கிறது அல்லவா? அப்பொழுது மகிழ்ச்சியோடு மட்டும் இரு. மத்தத்தை நான் பார்த்து கொள்கிறேன்.
நேரம் எல்லோரும் ஒரு நிமிஷம் கண்களை மூடி கூட்டு பிரார்த்தனைகளை கலந்துக்கிட்டு பெயர் கொடுத்து வேண்டுதலை வச்ச எல்லோரும் வேண்டுதலும் நிறைவேறணும் சொல்லிட்டு கண்களை மூடி பிரார்த்தனை செய்யலாம். குழந்தைகளை, திருமணம் வரனுக்காகத்தான் நினைச்ச உறவோட இணைய சேரணும் தான், நினைச்ச படிப்பு படிக்கணும், நல்ல வேலைக்கு போகணும், பிடிச்சி படிச்சுட்டு நான் நினைச்ச வேலைக்கு போகணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை அவங்க நினைச்ச மாதிரி கிடைக்கணும். அரசாங்க வேலைக்காக படித்து எக்ஸாம் எழுதிட்டு வேலைக்காக காத்திருந்தவர்களுக்கும் அவங்க நினைச்சபடியே அரசாங்க வேலை கிடைக்கணும். பிரார்த்தனை செய்யலாம். குடும்பத்தில் இருக்க கஷ்டங்கள், வறுமைகள், பிரச்சனைகள் எல்லாம் நீங்கணும். கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி மன வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழணும். மனசுல இருக்க நிம்மதி இருக்க இல்லாம இருக்காங்க, மனசுல இருக்க கஷ்டங்கள் எல்லாம் போயிட்டு சந்தோஷமாக வாழணும் சொல்லிட்டு கடன் பிரச்சனைக்காக வேண்டுதல் வச்சவங்க, சொந்தமாக ஒரு வீடு கட்டணும் வேண்டுதல் வச்சவங்க, உடல்நிலை சரியில்லை, தன்னுடைய உறவினருக்கு உடல்நிலை சரியில்லை சொல்லிட்டு உடல்நிலை குணமாகும் சொல்லிட்டு வேண்டுதல் வச்சவங்க, இப்படி யாரெல்லாம் நம்ம கூட்டு பிரார்த்தனையில பேர் கொடுத்தீங்களோ வேண்டுதல் வச்சு உங்க எல்லோருடைய வேண்டுகோள் நிறைவேறணும்னு ஒரு நிமிஷம் கண்களை மூடி பிரார்த்தனை செய்யலாம். பிரார்த்தனையை முடிச்சிட்டு நம்ம எல்லோருடைய வேண்டுதலும் நிறைவேற்றி தர போறதற்காக அந்த இறைவனுக்கு நன்றியை சொல்லி இந்த கூட்டு பிரார்த்தனையை நாம் முடிச்சுக்கலாம். வார வாரம் நம்ம சேனல் நடக்கிற இந்த கூட்டு பிரார்த்தனையில் கலந்துக்கிட்டு எல்லோரோட வேண்டுதலும் கண்டிப்பாக நிறைவேறும் என்ற நம்பிக்கையோடு இருங்க. நிச்சயமாக நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.